வணக்கம், welcome to yogasri kitchen. இது முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்து பொடி பண்ணோம்ல, அதில் எப்படி சாதம் கிளறதுன்னு பார்ப்போம். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னேன்ல, எப்படி சாப்பாடு கிளறதுன்னு பார்ப்போம். ரெண்டு விதமாக கிளற மாதிரி காமிக்கிறேன். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதை சேர்த்துப்போம். கருவேப்பிலையும் முருங்கைக்கீரை பொடியும் சேர்த்துப்போம். நுணுக்கி வச்சது இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ வந்து கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே சேர்த்துக்குங்க உண்டுன்னு. ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துப்போம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா இது பொன்னிறமாக வரட்டும். கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை தாளிச்சு கொட்டிப்போம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துங்க. இப்போ வந்து இதை சேர்த்துப்போம். இந்த பொடி மேலே சேர்த்துக்குங்க. மேலாக்கில் நல்லா கிண்டிட்டுங்க. பொடி பத்தாட்டி கூட கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட மறுபடியும் சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நான் சாதத்துல உப்பு போட்டு அடிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏற்கனவே அதில் வேறு சேர்த்துருக்கோம், பொடியில் வேறு உப்பு சேர்த்து தான் பொடி பண்ணியிருக்கோம். மறுபடியும் இதே கடாயிலே இன்னொரு மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த பொடி சாதத்தை நல்லா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துங்க. நல்லா தாராளமாக 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துப்போம். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துப்போம். நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தாலும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க. நல்லா நான் பெருங்காயம் சேர்க்கல, ஏன்னா பெருங்காயம் வந்து நம்ம போட்டு தானே அரைச்சிருக்கோம், அதனால் பெருங்காயம் வந்து தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எண்ணெயில் சேர்க்கணும்னு நினச்சாலும் சேர்த்துக்கலாம் பெருங்காயம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை இதோட மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இந்த பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். நுணுக்கி வச்சுக்கோம்ல கருவேப்பிலை பொடி, இதுக்கும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற சாதத்துக்கு சேர்த்துக்குங்க தகுந்த மாதிரி. சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். இதோடைய கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சாதம் போட்டு கிளறிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் சுண்ணதுக்கப்புறம் சாதத்தை இப்போ கொட்டி கிளறிப்போம். இங்கே பாருங்க, நல்லா கிளறியாச்சுங்க சாப்பாடு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடி மேலாக்கில் போட்டு கிண்டினோம்ல சாதத்து மேலே, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு விதமாக எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம சௌரியம் தான். கிளம்புற அவசரத்துக்கு, வேலைக்கு ஸ்கூலுக்குலாம் கிளம்புற அவசரத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பொடி செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு ஏதோ ஒரு டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டு இதை கிண்டி கொண்டு போய்க்கலாம் டிஃபன் பாக்ஸுக்கு. சௌரியமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் டெய்லி வீடியோ வரும், பாருங்கள். Thank you.